ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். இது ஒரு அருமையான பாசுரம். மீனமற்பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்று இழிந்த கானமர் வேழம் கையெடுத்து அலற கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீரப்புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழிதொட்டானை தேனமர்ச்சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மீனமர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்று இழிந்த கானமர் வேழம் கையெடுத்து அலற கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழிதொட்டானை தேனமர்ச்சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஆனையின் துயரம் தீரப்புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழிதொட்டானை தேனமர்ச்சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மீனமர் பொய்கை, செழுமையான மீன்கள் இருக்கிற அந்த பெரிய தடாகம். அதில் நான் மலர் கொய்வான், அதிலே அன்றுதான் அலர்ந்த ஒரு பெரிய தாமரப்பூ. நான் அந்த அந்த மலரை கொய்வான் பிரிப்பதற்காக, அந்த பிரிக்கலாம்ங்கிற வேட்கையினோடு சென்றிழிந்த, ரொம்ப ஆசையாக அந்த தடாகத்தில் இறங்கிய, சென்று இழிந்த அப்படின்னு அந்த தடாகத்துக்கு சென்று கீழே இறங்கின அப்படின்னு அர்த்தம். இந்த கொய்வான் நான் மலர் கொய்வான் அப்படிங்கிற அந்த அன்றாலிருந்த மலரை பறிப்பதற்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, பெருமானுடைய திருவடியில் சேர்க்கலாம் என்கிற எண்ண எண்ணத்தோடு இருந்த கஜேந்திரன் அந்த ஆசையோடு சென்று இழிந்த கானமர் வேழம், காட்டில் வாழ்கின்ற கஜேந்திரன் ரொம்ப அழகாக இருக்கிற பாருங்க. கானமர் வேழம் கையெடுத்து அலற, துதிக்கையை நீட்டி அலறும்படியாக, கரா அதன் காலினை கதுவ, கரான்னா முதலை, அதனுடைய காலை கவ்வ. புரியுதா? இப்போ இன்னொருத்தனை படிச்சுடுறேன் அந்த ரெண்டு வரிய. மீனமர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழுந்த கானமர் வேழம் கையெடுத்தலற கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று. பெருமாளுக்கு இப்போ ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுடுத்து.
ஆதி மூலம்னு பெருமாள் தான் கூப்பிடுறார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு பெருமாள் இப்போ அவசரத்தில் இருக்கார். அது கருடன் கூட தயாராக இல்லை. கருடனை பிடிச்சி இழுத்துண்டு கிளம்புதாலாம் சொல்லுவாங்க. தன்னோட தன்னுடைய அணிகலன்கள் ஆடை ஆபரணத்தெல்லாம் கூட சரி பண்ணிக்கல, ரொம்ப அவசரத்தில். ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து அவசர அவசரமாக கருடனில் ஏறி வருகிறார். சென்று நின்று இடத்த இப்போ கண்டுபிடிச்சிட்டார். நின்றுன்னா ரொம்ப ஸ்பீடாக போனதுனால சடன் பிரேக் போட்டு நின்னார்னு அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு நம்ம வேகமாக போகும்போது நம்ம சேர வேண்டிய இடம் பார்த்துட்டுனா ஒரு அவசர அவசரமாக நிறுத்துவோம் பாருங்க, அது மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழிதொட்டானை, சக்கராயுதத்தை விட்டானேன்னு சொல்லியிருக்கலாம். ஆழிதொட்டானை அப்படின்னா சக்கராயுதத்தை அவ்வளவு லாவகமாக பிரயோ பிரயோஜனம் பிரயோகிக்க தெரிந்தவனும் தொட்டால் போதும் புரிஞ்சுங்களா? அது மாதிரி உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி எய்ம் பண்ணி அப்படிலாம் அடிக்க வேண்டாம். பெருமாள் நினச்சார்னா ஆழியை தொட்டாலே போதும், சக்கராயுதம் தன்னுடைய காரியத்தை செய்துவிடும் அப்படி எழுதியிருக்கார். ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து, கஜேந்திரனுடைய துயரம், இந்த துயரம் திருப்பி என்ன, தன்னோட உடல் வலி அதனோட துயரம் இல்லை, அதனோட துயரம் எல்லாம் இந்த பூவின் செவ்வி மாறாதே பெருமாளுடைய திருவடியிலே சேர்க்க முடியவில்லையே அப்படிங்கிற அந்த துயரம் அது தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. தேனமர் சோலை அர்த்தம் புரியுறது, தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த மயிலைக்கு அருகே இருக்கிற திருவல்லிக்கேணியில் நான் இந்த பெருமானை பார்த்தேன் அப்படிங்கிறது. பதினொன்று முடிக்கலாமா? மீனமர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்று இழிந்த கானமர் வேழம் கையெடுத்தலற கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீரப்புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழிதொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.